ஒவ்வொரு குடிசை பகுதியும் கேட்கக்கூடிய ஒரே கேள்விதான். நாற்பது ஆண்டுகளா ஐம்பது ஆண்டுகளா அந்த குடிசையிலே இருக்கீங்க. உங்களுக்கு ஓட்டு போட சொன்னவங்க கூட நீங்க இனோவா கார்ல போறான். நீங்க ஓட்டு போட்ட எம்எல்ஏ எம்பி நூறு கோடி பங்களா கட்டிட்டானா உங்க வீடு மாறல, உங்க நிலைமை மாறல, உங்க நிலைமையை மாற்றி காட்டுகிறோம் என்ற வாக்குறுதியோடு மக்களை சந்தித்துக் கொண்டு வருகிறோம். ஒரே ஒரு முறை நீங்க எல்லாம் தாமரைக்கு ஓட்டு போடுறீங்க, ஓட்டு போடுங்கன்னு சொல்ல போறல, ஆனா வாக்களிக்க போங்கன்னு தான் கேட்டுக்கொள்கிறேன். அதே போல முடிஞ்சா முடிஞ்சா உங்க போன்ல இருக்கக்கூடிய நூறு பேருக்கு போன் பண்ணி எலெக்ஷனுக்கு முதல் நாள் நாளைக்கு நம்ம எல்லாரும் காலைல ஏழு மணிக்கு போலிங் பூத்துக்கு போறோம், பன்னெண்டு மணி கூட நம்ம எல்லாரும் வாக்களித்து விட்டோம் என்கின்ற செய்தியை பகிர்வோம் என்று சொல்லிக்கொண்டு எலெக்ஷன் நம்மளுக்கு நம்ம நம்ம கெட்ட நேரம் வெள்ளிக்கிழமை வச்சுட்டாங்க. வியாழக்கிழமை ஈவினிங் யாரும் கோவாக்கெல்லாம் டிக்கெட் புக் பண்ணிடாதீங்க, ஊட்டிக்கு போயிடாதீங்க, ஸ்ரீரங்கம் போயிடாதீங்க. வெள்ளிக்கிழமை அடுத்த ஐந்து ஆண்டுகள் நம்ம தலையெழுத்தை நிர்ணயிக்க போகின்ற மிக முக்கியமான நாள். அந்த ஒரு ஹாஃப் அன் அவர் எவ்வளவு வெயில் இருந்தாலும் பரவாயில்ல, அரை மணி நேரம் செலவு பண்ணி ஓட்டு போட பிளீஸ் நீங்க எல்லாம் வாங்க. நீங்க வாக்களிச்சா மட்டும்தான், நீங்க வாக்களிச்சா மட்டும்தான் நீங்க கேட்கக்கூடிய அந்த மாற்றத்தை கொண்டு வர முடியும். மாறன்கள் போதும், மாற்றங்கள் தேவை என்கின்ற நோக்கத்தோடு மக்களை சந்தித்து கொண்டு வருகிறோம். காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினம் மிக சிறப்பாக இந்த கூட்டத்தினை ஏற்பாடு செய்து கொடுத்த, நான் எப்ப கேட்டாலும் இல்லைன்னு சொல்லாம எனக்காக உடனே நிகழ்ச்சி நடத்தக்கூடிய அண்ணன் திரு செல்வி தாமோதரன் அவர்களுக்கு முதல முதல வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, அதே போல அவரோட ரொம்ப ஆக்டிவான ஒரு டீம், எப்பயுமே சலிக்காம எந்த வேலை கொடுத்தாலும் செய்யக்கூடிய திங்கர் செல் ஒன்று உருவாக்கி மிக அருமையாக செயல்படக்கூடிய மேடையில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் எனது வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, அண்ணன் ரமேஷ் அண்ணன் வந்திருக்காங்க. மணிகண்டன் ஏற்கனவே பிச்சு பின்னி பெரல் எடுத்திருப்பார் நினைக்கிற எல்லாத்தையும். அவர் ஒரு மூணு நாள் கேம்பெயினுக்கு வந்தாரா தயாநிதி மாறன் பர்மனண்டா இந்தியா விட்டு ஓடிடுவாரு. இளைஞர்களை சார்ந்த பல சகோதரர்கள் மேடையில் இருக்காங்க. தாமரை சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம் தெரிவித்துக் கொண்டு, மிக முக்கியமாக இந்த அரங்கத்தை மிக அழகாக மாற்றிக் கொண்டிருக்கும் ஒவ்வொரு வாக்காளருக்கும் எனது நன்றிகளை முதலே தெரிவித்துக் கொள்கிறேன். நான் ரொம்ப சிறப்பா I need to make a very special mention and thanks to Sri Tejasvi Surya. ஏன்னா சாதாரண விஷயம் கிடையாது. நம்மளால பத்து நிமிஷம் கேம்பெயின்ல நீங்க வந்துட்டு போறதுக்குள்ள எனக்கு வேர்த்துட்டு இருக்கு, ஐயோ கேம்பெயின் போதேன்னு சொல்லி. ஆனா இன்னும் பத்து நாள் எலெக்ஷன் இருக்கும்போது கூட எனக்காக ஒரு நேரத்தை ஒதுக்கி இன்னைக்கு Chennai க்கு வந்திருக்கிறதுக்காக செல்ஃப்லெஸ் டெடிகேஷன் வேற எதுவும் கிடையாது. ஒரு ரிலேஷன்ஷிப்காக ஃப்ரெண்ட்ஷிப்புக்காக கொடுக்கக்கூடிய மதிப்பு உண்மையிலேயே அதுக்கு என்னோட ஒரு மிகப்பெரிய சல்யூட் டு ஸ்ரீ தேஜஸ்வி சூர்யாவை கொடுக்கிற என்னோட கடமை.
We've been great friends, we've been colleagues, we are going to be competitors after June fourth. இந்த ஏன் காம்படிட்டர்ஸ் சொல்லிடுறேன். இந்த கேம்பெயினோட மிகப்பெரிய சாராம்சமே, ஒரு காலத்துல தென்னிந்தியானா தென்னிந்தியாவோட தலை சிறந்த நகரமா இருந்த Chennai யை மறுபடியும் நம்பர் ஒன்னாக மாற்ற வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு நம்ம செயல்பட போகிறோம். இன்னைக்கு பெங்களூர் எங்கேயோ போயிட்டாங்க, because they have capable M Ps like Tejasvi Surya in the parliament. அதனால இன்னைக்கு பெங்களூர் எங்கேயோ போயிட்டு இருக்கு, நம்ம பின்தங்கிட்டோம். It is time for Chennai to catch up. It is time to make Chennai great again. Let us all go out. Let us all go out. அவர் சொன்ன ஒரு முக்கியமான கருத்து, உங்களோட ஒவ்வொருத்தவங்களோட ஓட்டு மேட்டர்ஸ் அப்படிங்கிறது. அதை நான் ஏன் பர்டிகுலரா சொல்றேன்னா, இந்த இருபது நாள் கேம்பெயின் பண்ணி நான் ஒரு ஆறு எலெக்ஷன்ல ஒர்க் பண்ணியிருக்கேன், ரெண்டு எலெக்ஷன்ல கண்டெஸ்ட் பண்ணியிருக்கேன். மக்களோட பல்ஸ்ல இருந்து எனக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு விஷயம், நம்ம ஓட்டிங் பர்சன்டேஜ இந்த தேர்தல்ல எண்பது சதவீதம் தாண்டினோம் என்றால் தாண்டினோம் என்றால் பாரதிய ஜனதா கட்சி மத்திய Chennai தொகுதியிலே ஐம்பது சதவீதம் வாக்கு பெற்று சரித்திர சாதனை படைக்க போகிறோம். It will be a historical victory. சாதாரண விக்டரி கிடையாது. நம்ம ஓட்டிங் பர்சன்டேஜ் மட்டும் இங்க கைத்தட்டக்கூடிய ஒவ்வொரு நபரும் தேர்தல்ல, ஏன்னா இப்ப நான் ஒரு பிளாட் தாண்டி போயிட்டு இருந்தேன், அதுக்கு ஆப்போசிட்ல அவங்களோட போலிங் பூத் இருந்துச்சு. என் பக்கத்துல கட்சிக்காரங்க சொன்னாங்க, ஜி இங்க வந்து எண்ணூத்தி நாற்பது ஓட்டு இருக்கு, ஆனா யாருமே கீழே வந்து ஓட்டு போட மாட்டாங்கன்னு. அவர் சொன்னாரு, நெட்ஃபிளிக்ஸ் பார்க்காதீங்க, அமேசான் பிரைம் பார்க்காதீங்க, நான் சேர்த்து சொல்றேன், தயவு செஞ்சு சன் டிவி எல்லாம் பாத்துறாதீங்க, எலெக்ஷன்ல போய் ஓட்டு போடுங்க. தேர்ஸ்டே ஈவினிங் எல்லாத்தையும் கெஞ்ச ஒரே ஒரு விஷயம், எலெக்ஷன் நம்மளுக்கு நம்ம நம்ம கெட்ட நேரம் வெள்ளிக்கிழமை வச்சுட்டாங்க, வியாழக்கிழமை ஈவினிங் யாரும் கோவாக்கெல்லாம் டிக்கெட் புக் பண்ணிடாதீங்க, ஊட்டிக்கு போயிடாதீங்க, ஸ்ரீரங்கம் போயிடாதீங்க. வெள்ளிக்கிழமை அடுத்த ஐந்து ஆண்டுகள் நம்ம தலையெழுத்தை நிர்ணயிக்க போகின்ற மிக முக்கியமான நாள். அந்த ஒரு ஹாஃப் அன் அவர் எவ்வளவு வெயில் இருந்தாலும் பரவாயில்ல, அரை மணி நேரம் செலவு பண்ணி ஓட்டு போட பிளீஸ் நீங்க எல்லாம் வாங்க. நீங்க வாக்களிச்சா மட்டும்தான், நீங்க வாக்களிச்சா மட்டும்தான் நீங்க கேட்கக்கூடிய அந்த மாற்றத்தை கொண்டு வர முடியும். மாறன்கள் போதும், மாற்றங்கள் தேவை என்கின்ற நோக்கத்தோடு மக்களை சந்தித்து கொண்டு வருகிறோம். ஒவ்வொரு குடிசை பகுதியும் கேட்கக்கூடிய ஒரே கேள்விதான், நாற்பது ஆண்டுகளா ஐம்பது ஆண்டுகளா அந்த குடிசையிலே இருக்கீங்க, உங்களுக்கு ஓட்டு போட சொன்னவங்க கூட நீங்க இனோவா கார்ல போறான், நீங்க ஓட்டு போட்ட எம்எல்ஏ எம்பி நூறு கோடி பங்களா கட்டிட்டானா உங்க வீடு மாறல, உங்க நிலைமை மாறல, உங்க நிலைமையை மாற்றி காட்டுகிறோம் என்ற வாக்குறுதியோடு மக்களை சந்தித்துக் கொண்டு வருகிறோம். ஒரே ஒரு முறை நீங்க எல்லாம் தாமரைக்கு ஓட்டு போடுறீங்க, ஓட்டு போடுங்கன்னு சொல்ல போறல, ஆனா வாக்களிக்க போங்கன்னு தான் கேட்டுக்கொள்கிறேன். அதே போல முடிஞ்சா முடிஞ்சா உங்க போன்ல இருக்கக்கூடிய நூறு பேருக்கு போன் பண்ணி எலெக்ஷனுக்கு முதல் நாள் நாளைக்கு நம்ம எல்லாரும் காலைல ஏழு மணிக்கு போலிங் பூத்துக்கு போறோம், பன்னெண்டு மணி கூட நம்ம எல்லாரும் வாக்களித்து விட்டோம் என்கின்ற செய்தியை பகிர்வோம் என்று சொல்லிக்கொண்டு ஒரு மாபெரும் வெற்றியை நரேந்திர மோடி அவர்கள் தமிழகத்துக்கு இவ்வளவு பண்றாருன்னா நமக்கு அவர் செய்யக்கூடிய மிகப்பெரிய கைமாறு குடும்ப அரசியலின் மொத்த உருவமான இந்த மத்திய Chennai தொகுதியிலே பாஜகவின் வெற்றியை அவருக்கு நம்ம ஒரு வெற்றி சமர்ப்பணமாக கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.